அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1220. தலைப்பு அல்லாஹ்வின் அருளும் அன்பும், தொடர் 29. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல காலகட்டங்களிலும் உலகில் உள்ள பலருக்கும் அருட்கொடைகளை வாரி வழங்கியிருந்தார். இவ்வாறு உலகம் முழுவதும் அருட்கொடைகள் வழங்கப்பட்டவர்களில் முதல்வராக திகழ்பவர்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் எவருக்கும் வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களோடு அதோடு ஜின்கள் மற்றும் பறவைகள் மற்றும் மனிதர்கள் இவர்களிலே படைகள் அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தார். இன்னும் எறும்பு போன்ற உயிரினங்களின் பாஷைகளை அறியக்கூடியவர்களாக, அது பேசிக்கொள்ளக்கூடியதை தெரியக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இறைத்தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறைத்தூதர், அல்லாஹுடைய நபி ஆவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பற்றி திருமறை குர்ஆனிலே ஒரு சில இடங்களிலே கூறுகின்றான். வரிச சுலைமானு தாவூத வகால யா அய்யுஹன் நாசு உல்லிம்னா மன்திக த்தைரி வஊதீனா மின் குல்லி ஷை இன்ன ஹாதா லஹுவல் ஃபதுலுல் முபீன். பின்னர் சுலைமான் தாவூதின் வாரிசானார். அவர் சொன்னார், மனிதர்களை பறவைகளின் மொழி எங்களுக்கு கற்றுத்தரப்பட்டுள்ளது. மேலும் நாங்கள் எல்லாவித பொருட்களிலிருந்தும் ஏராளமாக அளிக்கப்பட்டுள்ளோம். நிச்சயமாக இது தெளிவான அல்லாஹ்வின் அருளாகும். வஹுஸ்ர லி சுலைமான ஜுனூதுஹு மினல் ஜின்னி வல் இன்சி வத்தைரி ஃபஹும் பூஸஊன் ஃபஹும் யூஸஊன். மேலும் சுலைமானுக்கு ஜின்கள், மனிதர்கள், பறவைகள் ஆகியவற்றிலிருந்து அவரது படைகள் திரட்டப்பட்டு அவர்களில் முன்னுள்ளவர்களுடன் அவர்கள் பின்னுள்ளவர்கள் சேர்ந்து கொள்வதற்காக அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டனர். முன்னால் உள்ள படைகள் பின்னால் உள்ள படைகளை சேர்த்து கொள்வதற்காக நிறுத்தி வைக்கப்பட்டன. ஹத்தா இதா அத்தவ் அலா வாதி நம்லி காலத் நம்லத்துன் யா அய்யுஹன் நம்லு துகுலு மசாக்கினக்கும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். இறுதியாக எறும்புகளின் பள்ளத்தாக்கில் அவர்கள் வந்தபோது ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளை, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவர்களுடைய படைகளும் அவர்கள் அறியாமல் உங்களை மிதித்து விடாதிருக்கும் பொருட்டு, நசுக்கி விடாதிருக்கும் பொருட்டு அவ்வாறு நுழைந்து கொள்ளுங்கள் என்று கூறியது. உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதன் சொல்லை கேட்டு புன்னகை கொண்டு சிரித்தார்கள். இன்னும் அல்லாஹ்விடத்திலே இவ்வாறு துஆ செய்தார்கள். ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதிக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல ஸாலிஹன் தர்தாஹு வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். அப்போது அதன் சொல்லை கேட்டு அவர் புன்னகை கொண்டு சிரித்தார். இன்னும், என் இறைவா, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள உன் அருட்கொடைக்காக நான் நன்றி செலுத்தவும், நீ பொருந்திக் கொள்ளும் விதத்தில் நான் நன்மை செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. இன்னும் உன் கிருபையை கொண்டு என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்ப்பாயாக என்று பிரார்த்தித்தார். இவ்வளவு நிஅமத்துகள், அருட்கொடைகள் எவருக்கும் வழங்கப்படாதது வாரி வழங்கப்படுறதும் அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, அல்லாஹ் விரும்பும் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர்களாக, அவ்வாறு செய்வதற்கு அல்லாஹ்விடமே துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது நமக்கு ஒரு படிப்பினையாக அமைகின்றது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு இடத்தில் விருந்து கொடுக்கப்பட்டது. வத்வா என்னும் வகையான பலகாரம், பேரிச்சம்பழம், பாலாடை, நெய் ஆகியவற்றால் செய்யப்பட்ட வத்வா என்னும் ஒரு வகை பலகாரத்தை அவர்களுக்கு முன் வைக்கப்பட்டது. அவர்கள் அதை உண்டார்கள். பிறகு ஒரு பானம் கொண்டு வரப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் அருந்தினார்கள். பிறகு மீதி இருந்ததை தமக்கு வலப்பக்கத்தில் இருந்தவருக்கு கொடுத்தார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட தயாரான போது என் தந்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாகனத்தின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறினார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வஅஃபிர் லஹும் வர்ஹம்ஹும் என பிரார்த்தித்தார்கள். இதன் பொருள், இறைவா, நீ இவர்களுக்கு வழங்கிய உணவில் அருள் வளம் பர்க்கத் புரிவாயாக, இவர்களை மன்னித்து இவர்களுக்கு கருணை புரிவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள்.
ஆக யார் நமக்கு உணவளித்தாலும் அல்லது நீர் புகற்றினாலும் தாகம் தணித்தாலும் அல்லாஹும்ம அத்திமன் அத்தாமனி வஸ்கிமன் சகானி, யா அல்லாஹ் எனக்கு உணவளித்தவருக்கு நீ உணவளிப்பாயாக, எனக்கு தாகம் தணித்தவருக்கு நீ தாகம் தணிப்பாயாக என்றும், எவர் ஒருவர் விருந்து தருகிறாரோ அவருக்கு அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வஅஃபிர் லஹும் வரஹம்ஹும், யா அல்லாஹ் இவருக்கு இவருடைய உணவிலே பரக்கச் செய், மேலும் இவருக்கு அருள் வளங்களை வழங்கு, இவருடைய பாவங்களை மன்னித்திடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆகவே விருந்துண்ட இடத்தில் இது போன்ற பிரார்த்தனைகளை விருந்தளித்தவருக்காக அளிப்பது நமக்கு கடமையாக இருக்கிறது. இன்னும் ஒரு தொடர் இது சம்பந்தமாக வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.